எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் செல்லப்பிராணிகளும் மன அழுத்தமும். மன அழுத்தத்துக்கும் செல்லப்பிராணிகளுக்கும் என்னங்க தொடர்பு இருக்கு அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்விகளே என்ன அப்படின்னா, எப்படி வந்து செல்லப்பிராணிகள் என்னோட மன அழுத்தத்தை குறைக்க முடியும்? இந்த செல்லப்பிராணிகள் வச்சுக்கிறது வந்து இது எனக்கு கரெக்டான வயசு தானா, இல்லை கரெக்டான சுச்சுவேஷன் தானா, எங்க குடும்பத்துக்கு அது ஒத்து வருமா அப்படின்றதும், இல்லைன்னா இப்போ சப்போஸ் நான் செல்லப்பிராணிகளை வச்சிருக்கவே இல்லை அப்படின்னா, இல்லை எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னா, அதனால எனக்கு என்ன பாதிப்பு வரும், என்னோட mental health எப்படி பாதிப்பு வரும் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் செல்லப்பிராணிகளும் மன அழுத்தமும். செல்லப்பிராணிகள், இந்த செல்லப்பிராணிகள் அப்படின்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு கம்ஃபர்டான ஒரு ஜோனை வந்து நமக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, குழந்தையும் சரி நாய்க்குட்டியும் சரி மற்றவங்க வச்சிருக்கும் போது தான் நல்லா இருக்கும், நம்ம வச்சிருக்கும் போது நமக்கு வேலை தான் அதிகம் அப்படின்னு. ஒரு விதத்துல இது உண்மையாக இருந்தா கூட குழந்தையும் சரி செல்லப்பிராணியும் சரிங்க, நம்ம மன அழுத்தத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ரெமிடியா தான் நமக்கு இருக்கிறாங்க. இந்த செல்லப்பிராணிகள் வளர்க்குறதால நமக்கு என்ன பண்ணோம்னா, நம்மளே வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா எப்பயுமே நம்மள அது ஒரு பிஸி மைண்டோடயே வச்சிருக்கோம். நம்ம கூட ஒரு ஆள் இருக்காங்க, நமக்கு சப்போர்ட்டுக்கு இருக்கிறாங்க, நமக்கு விளையாடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, இல்லை நம்ம கூட பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோனை அது நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ கேரிங்ன்ற உணர்வை வந்து நமக்கு எல்லா டைமுமே உருவாக்கி கொடுக்கறதே செல்லப்பிராணிகள் தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த செல்லப்பிராணிகள் வளர்க்குறதால என்னென்ன நமக்கு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்ப்போம். முதல் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு தனியாக இருப்பாங்க. ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போனதுக்கப்புறம் வேறு வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு மொபைல் பார்க்குறதும் சரி, இல்லை கம்ப்யூட்டரில் ஏதாவது பண்ணுறதும் சரி, இல்லை அவங்க வந்து நினச்சிப்பாங்க நம்ம நிறைய விஷயத்தில் என்கேஜ்டாக இருக்கோம், ரொம்ப ஆக்டிவாக இருக்கோம் அப்படின்னு. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்துருக்க மாதிரி தான் ரொட்டீனாக ஒரே மாதிரி வேலையை தான் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இதில் வந்து ஓகேன்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட மென்டலி பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஃபுல் டேர்மாக அவங்களோட mental health இருக்காதுங்க. அதோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் பார்த்தீங்கன்னா டாபிக் வித்தியாசமாக பார்த்து அவங்க என்கேஜ்டாக இருந்தால் கூட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்றது ரொம்ப ரொம்ப குறைவு தாங்க. இதுவே நீங்கள் ஒரு செல்ல பிராணிகள் வளர்க்குறீங்க அப்படின்னா நடக்கவே சான்ஸே இல்லாத இடத்துல கூட நீங்கள் நடக்கக்கூடிய விஷயமும், ஒரு நாய்க்குட்டியோடு சுறுசுறுப்பாக ஓடி போய் விளையாடுறதும் அதை பிடிக்கிறதும், இப்படி எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே அமையே உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டே வருங்க. எக்ஸசைஸ்லாம் தனியாக நீங்கள் செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு நாயோ ஒரு பூனைக்குட்டியோ அது கூட நீங்கள் விளையாடும் போது ரொட்டீனாக உங்களோட உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் நல்லாயிருக்கும்.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு கம்பேனியன்ஷிப்ப குடுக்குங்க. ஒரு தனிமை உணர்வ குறைச்சிட்டு, உங்களுக்கு கேர் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு ஒரு கம்பெனி குடுத்துக்கிட்டே இருக்கும். பெட்ஸ்ல முக்கியமா பார்த்தீங்கன்னா, நம்ம நாய சொல்லும்போது உங்களுக்கு ஒரு செக்யூர் ஃபீலிங்கும் குடுக்கும். உங்கள வந்துட்டு யாருமே வந்து பிடிக்க முடியாது. உங்க வீடு செக்யூரா இருக்கு. ஈவன் வந்து புதுசா இருக்கிற ஆளுங்களும் உங்களுக்கு வர முடியாது. ஏன்னா இது கத்தி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் குடுத்துரும். அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்யூர் ஃபீலிங்ஸும் உங்களுக்கு குடுக்கறதால, ஒரு எஸ்பெஷலி ஒரு வேல்யூபிள் கம்பேனியன்ஷிப் வந்து உங்களுக்கு கொடுக்கும். 3வது பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட மன அழுத்தத்த குறைக்குங்க. மன அழுத்தத்த குறைக்குது அப்படின்னா, எப்பயுமே ஒரு விஷயத்த பத்தி நீங்க அலசி, ஆராய்ஞ்சு, அத பத்தி நடந்த விஷயம், நெகட்டிவ் விஷயத்த பத்தி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களோட அழுத்தம் வந்து அதிகரிக்கும். எப்ப நீங்க அந்த யோசனைய குறைக்கிறீங்களோ, அப்ப உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமா ஏற்படவே படாது. ஆனா உங்களுக்கு அந்த யோசனை வந்து பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ் விஷயமா இருந்தது அப்படின்னா, மனசு அத சுத்தியே தாங்க உங்களுக்கு சுழன்றுட்டே இருக்கும். அப்ப எப்படி அதுலருந்து நீங்க வெளி வரணும் அப்படின்னா, நீங்களா நெனச்சா தான் வெளி வர முடியும். ஆனா, பெட் அனிமல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அது உங்கள ஒரே இடத்துல ஐடியலா இருக்கவே விடாது. உங்க கூடயே வந்துட்டு விளையாட வரும், பசிக்குதுன்னு கேட்கும், உங்க கூட வந்துட்டு தாவி பூச்சி குதிக்கும், ஏதாவது ஒண்ணு உங்கள்ட்ட பண்ணிட்டு இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காவே உங்க மனசு அது மேல அதிகமா லயிக்கல அப்படின்னாலும், தொடர்ந்து அது உங்க கூட இருக்கும்போது, உங்களோட ஆங்ஸைட்டி லெவல் குறைய ஆரம்பிக்குங்க. மன அழுத்தம் எல்லாமே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். மனக்கவலையும் குறைய ஆரம்பிக்கும். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்ட பூஸ்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா, நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பேசுறீங்கன்னு வச்சுக்கங்களேன், நீங்க சொல்ற விஷயத்த உங்க குடும்பத்தில யாருமே லிசன் பண்ணல அப்படின்னா கூட, தனியா இல்லாம நீங்க அந்த pets கிட்ட போயிட்டு, "பாத்தியா இன்னைக்கு நான் இவ்ளோ அழகா தோசை சுட்டேன். யாருமே கேட்டுக்கல. நீனே சொல்லு. இப்படி எல்லாம் பண்ணாங்கன்னா நான் என்ன செய்றது?" அப்படின்னு உங்க மனசுல உங்கள வருத்திக்கிட்டு இருக்கிற எந்த விஷயத்த கூட நீங்க மனம் விட்டு ஒரு கிரேட் லிசனர் மாதிரி உங்களோட பெட் அனிமல் கூட பேசலாங்க. பெட் அனிமல் பொறுத்தவரைக்கும் நீங்க எவ்வளோ லவ் குடுக்குறீங்களோ, அதுக்கு ஆப்போசிட்டா அன்கண்டிஷனல் லவ்வா அது உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணி குடுக்கும். உங்களுக்கு பதிலுக்கு வந்து நெகட்டிவா எந்த கிரிட்டிசைஸும் பண்ணி குடுக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்க எல்லா விஷயத்தையும் அதோட ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, உங்களோட மனதுள்ள பாரமா இருக்கக்கூடிய எல்லா விஷயமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா காணாமவே போயிடுங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயம் தனிமை. மன அழுத்தத்துக்கு முக்கியமான விஷயமே தனிமைப்படுத்திக்கிறது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு தனிமைப்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு நான் ஏன் சொல்லணும்? என்னோட எமோஷன்ஸ நான் ஏன் அவங்கள்ட்ட காட்டிக்கணும்? நான் எதுக்கு பேசணும்? அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஈவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட அவங்க அதிகமா ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களே வந்துட்டு தனிமைப்படுத்திப்பாங்க. இல்ல தனிச்சு விட்டுருப்பாங்க. இந்த 2த்துல ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது, இவங்க மத்தவங்களோட சோஷியலைஸ் பண்றதுக்கே ஒரு பிளாக்கா இருக்கிற இந்த டைம்ல, ஒரு கேரா வந்துட்டு நீங்க வீட்ல ஒரு பெட் அனிமல் வளர்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அது உங்களோட கிரேட் லிசனரா இருக்குங்க. அதுகிட்டயே நீங்க என்ன பேசணுமோ, என்ன செய்யணுமோ, என்ன சேட்டிங்கோ எல்லாத்தையுமே நீங்க அது கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் சொல்றதே, பெட் அனிமல் வச்சிருந்தோம்னா எங்க வீடு வந்து ரொம்ப டர்ட்டி ஆயிடும். ஒரு பேட் ஸ்மெல் வரும். என்னோட கிட்ஸுகளுக்கெல்லாம் அது அலர்ஜி கிரியேட் பண்ணும். அப்படின்லாம் ஒரு தாட்ல போயிட்டுருக்காங்க. ஆனா, இதோட பெனிஃபிட்ஸ நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்துட்டு ஒண்ணுமே இல்ல அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு இதோட mental health பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, pets வளர்க்கறதால ஒரு பொறுப்புணர்வு அதிகமாகுங்க. குழந்தைகளுக்கும் எப்படி ஃபீட் பண்ணணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது, எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், அதுக்கு தண்ணி எப்படி வைக்கணும், அதுக்கு ஃபுட் எப்படி வைக்கணும்னு குழந்தைங்களுக்கும் பொறுப்புணர்வோட செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்படி குழந்தைகள் வந்து ஒரு செல்லப்பிராணிகளோட வளர்ந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா, பிற்காலத்துல எல்லார் கூடயுமே ஈஸியா சோஷியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராகவும், அவங்களுக்கு வந்து பொறுப்புணர்வோடு நடந்துக்கக்கூடிய ஒரு நபராகவும் உருவாகுறாங்க. இதனால தான் இந்த காலத்துல நிறைய பேர் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்றதே, செல்லப்பிராணிகள் வளர்த்த ஒரு நபரா இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு ஈஸியா கல்யாணம் ஆயிடுதுங்க. இது உணர்வுபூர்வமான ஒரு உண்மை. ஏன்னா, அவங்களுக்கு வந்து கேரிங் உணர்வு ஆட்டோமேட்டிக்காவே இருக்கும். செல்ஃபா வந்துட்டு மத்தவங்கள்ட்ட எதிர்பார்க்கறத விட தன்னோட லவ் வெளிப்படுத்தக்கூடிய விஷயம் நிறைய அவங்களுக்கு இருக்கும். இதனால தான் செல்லப்பிராணிகள் வளர்க்குறவங்களுக்கு நிறைய பேர் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வந்து நல்லா மூவ் பண்ணவே இல்லை, சோஷியலைஸ் பண்ண மாட்டுது, இல்லை புத்தி வந்து அதிகமாக வந்து ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா கூட, அந்த மாதிரி பிரெயின் டெவலப்மெண்ட் கம்மியாக இருக்க குழந்தைகள் கூட பெட் அனிமலோட மூவ் பண்ணும்போது இன்ட்ராக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ண முடியுங்க. நல்லா இன்ட்ராக்ட் பண்ணி சென்சிட்டிவாக குழந்தைங்களை ரொம்ப அழகாக வந்துட்டு கொண்டு வர முடியும். லிசனிங் ஸ்கில் பண்ணுறதும், அந்த நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தைகளை அவ்வளோ கேர் பண்ணி உங்களை அழகாக அரவணைச்சிட்டு போகும். குழந்தைகள் பேசாத இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட ஸ்லோ பிக்கப்பாக இருந்தால் கூட நாய்களோடையோ பூனைகளோடையோ பழகும்போது ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோத்து இருக்குங்க. இது இல்லாமல் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரே ஒரு கொஷின், இந்த மாதிரி செல்லப்பிராணிகள் கால்நடைகளை நம்ம வீட்டில் வச்சிருக்கிறதால இதெல்லாம் எனக்கு சரிதானா, சரிப்பட்டு வருமா? இந்த கொஷின் தான் நிறைய பேருக்கு இருக்குங்க. இதை வந்துட்டு நீங்கள் எப்படி உணர முடியும் அப்படின்னா, நம்மளோட என்விரான்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்சிஸ்டன்ஸாக ரெகுலராக நீங்கள் வந்துட்டு ஒரு பெட்டை வந்து ஒரு குழந்தை மாதிரி அதுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நிறைய பணம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு உங்களோட டைம் அது கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாவே போதும், உங்களால் ஏகப்பட்ட mental health பெனிஃபிட்ஸை அடைய முடியும். முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் சொல்கிறது எங்கள் வீட்டில் இடம் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பெட் அனிமல் நீங்கள் வைக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு ஸ்பேஸ் இருந்தால் கூட போதுங்க. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு அவுட்டோர் ஸ்பேஸ் இருக்கணும். அது கூட நீங்கள் எப்பயுமே வந்துட்டு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஈவன் என்னால் அது மாதிரிலாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட பெட் அனிமல் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் ஆக்டிவான நபராக மாறிடுவீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான பெட்ஸ்லாம் வாங்கி வச்சு அப்படிலாம் பண்ணுறாங்க. இது வந்து ரெண்டாம் பட்சம் தாங்க. நீங்கள் சாதாரணமாக எந்த பெட் அனிமல் வச்சுருந்தாலும் உங்களோட பெனிஃபிட்ஸ், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் பெனிஃபிட்ஸ் தான் கிடைக்கும்.
இது இல்லாம பார்த்தீங்கன்னா, சில பேர் கேட்கக்கூடிய கொஸ்டினே, இந்த மாதிரி வந்து செல்லப்பிராணிகள் நான் வளர்க்கலன்னா எனக்கு என்ன ஆகும்? ஏதாவது நான் என்ன இழந்துருவேனா? அப்படின்னா, எஸ். இப்ப இருக்க சிச்சுவேஷன்ல ஆமாங்க. நீங்க நெறைய விஷயம் இழந்துருவீங்க. நமக்கு உடம்பு சரியில்ல அப்படின்னா, நம்ம ஏகப்பட்ட ரெக்கமெண்டேஷன் கேட்கலாம். இந்த டாக்டர்ட்ட போலாமா? அந்த டாக்டர்ட்ட போலாமான்னு கேட்பாங்க. ஈவன் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி, நம்மளோட ரிலேட்டிவ்ஸும் சரி, நமக்கு நெறைய சஜஷன் சொல்லுவாங்க. இந்த டாக்டர பாரு நல்லா பண்றாங்க. எனக்கு ஈஸியா கியூர் ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து உடம்பு சரியில்லைன்னா நம்ம குடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், மனநலம் பாதிக்கும்போது நம்ம யார்கிட்டயுமே ரெஃபர் பண்றது கிடையாதுங்க. எனக்கு இப்பலாம் அதிகமா கோவம் வருது என்னன்னு தெரியல அப்படின்னும், இல்ல குழந்தைகள்ட்ட நான் ரொம்ப காட்டமா நடந்துக்கிறேன் அப்படின்னும், இல்ல என்னோட ஆஃபீஸ் ஒர்க்க வந்து நான் வீட்ல வந்து எடுத்துட்டு வந்து என் ஒய்ஃப் கிட்டலாம் காமிச்சு இது பண்ணிட்டு இருக்கிறேன். என்னால வேலைய முடிக்க முடியல. எப்ப பார்த்தாலும் எனக்கு மண்டை கொடையுது அப்படின்னும், இப்படி ஏதாவது வித்தியாசமான ஒரு நமக்கு மனநிலைய பாதிக்கக்கூடிய விஷயம் நமக்கு நடந்துச்சு அப்படின்னா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயுமே இத ஷேர் பண்ணிக்கிறது கிடையாதுங்க. இது சரியாயிடும்னு நினைக்கிறோமே தவிர, அது சின்னதுலயே வந்து எப்படி கிள்ளி எறியறது அப்படின்றத நம்ம பார்க்கறது கிடையாது. சில பேர் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்றாங்க. அப்படி அவங்க பண்ணாலும் அவங்க ரெக்கமெண்டேஷன் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யோகா ட்ரை பண்ணு, இல்லாட்டினா நீ ஒரு சைக்காலஜிஸ்ட்ட ஜஸ்ட் ஒரு கவுன்சிலிங் பண்ணி பாரு. உனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவா இருக்கும். நீ வந்து கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணுவ. இப்படிதான் நமக்கு ரெக்கமெண்டேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா, யாருமே வந்து ஒரு செல்லப்பிராணி வளர்த்து பாரேன், உன்னோட மைண்ட் நல்லா ரிலாக்ஸ்ட் ஆகும். உன் குழந்தைகள் உன்ன வந்துட்டு பொறுப்பு இல்லாம இருக்காங்களா? ஒரு செல்லப்பிராணி வளர்த்து பாருன்னு ரெக்கமெண்ட் பண்றது இல்லங்க. ஸோ, நீங்க செல்லப்பிராணிகள் வளர்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா உங்களோட குழந்தைகள், உங்களோட லைஃப் ஸ்டைலே கண்டிப்பா மாறுங்க. இது எக்ஸ்ட்ரா சில விஷயம் வந்து நீங்க வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ற மாரி இருந்தா கூட, அதுங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றதோ, அதுங்களுக்காக செலவு பண்றதோ, அந்த மாரி நீங்க பண்ணா கூட, இதோட டோட்டல் பெனிஃபிட்ஸா நீங்க பார்க்கும்போது, நீங்க ஸ்பெண்ட் பண்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லங்க அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கே தெரியாம நம்மளோட மனநிலைய சீரா வச்சுக்கிறதுக்கும், நம்மளோட இதயத்தோட துடிப்ப கரெக்ட்டா நமக்கு லெவல் பண்ணி கொண்டு வர்றதுக்கும், இந்த மாதிரி பெட் அனிமல் தாங்க ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நீங்க சோகமா இருக்கும்போதும் சரி, சந்தோஷமா இருக்கும்போதும் சரி, உங்களோட நிலைமைக்கு ஏத்த மாரி உங்க கூடயே அது வீட்டுல குடும்ப உறுப்பினராகவே ஒண்ணாவே கலந்து இருக்கிறத உங்களால உணர முடியும். ஸோ நீங்களும் பெட் அனிமலோட நல்ல ஒரு புது வாழ்க்கைய உருவாக்கி வாழறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முக்கியமான வேற ஒரு டாபிக்கோட திரும்ப சந்திப்போம். இந்த டாபிக் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம்.